Welcome to Tamil Cinewood. நடிகர் கவின் அவர்களுடைய ஏழாவது திரைப்படத்திலே பூஜை மற்றும் அதிகாரப்பூர்வ அனௌன்ஸ்மெண்ட் அப்டேட்டை நேற்று வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு மாஸ்டர் டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படம் அறிமுக இயக்குனர் விக்ரன் அசோக் இயக்குறாங்க. நம்ம வெற்றிமாறன் அவர்கள் தயாரிப்பில் இந்த படத்தில் ஆண்ட்ரியா நெகட்டிவ் ரோலில் நடிக்கிறாங்க. கூடிய சீக்கிரமாக இந்த திரைப்படத்தோடைய ஷூட்டிங் தொடங்க போகுது. விஜய் சேதுபதி அவர்களுடைய ஐம்பத்தி ஒன்றாவது திரைப்படத்துடைய டைட்டில் டீசரை நேற்று படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு ஏசிஇன்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படம் இயக்குனர் அருண் முருககுமார் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, ருக்குமணி வசந்தா, யோகி பாபு நடிக்கிறாங்க. விடுதலை டூ திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல படக்குழு இருக்காங்க. இந்த படத்துல எஸ் ஜே சூர்யா ஒரு முக்கியமான ரோல்ல நடிக்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நடிகர் எஸ்டிஆர் அவர்களுடைய நாற்பத்தி எட்டாவது திரைப்படத்தோட
முதல்கட்ட ஷூட்டிங் ஜூன் எட்டாம் தேதி சென்னையில தொடங்க போறதா
தகவல் வெளியாயிருக்கு. சென்னையில் இந்த படத்துடைய முதற்கட்ட ஷூட்டிங் தொடங்க போது இந்த படத்துல எஸ்டிஆர் டூயல் ரோல்ல நடிக்கிறாங்க. எஸ்டிஆர் கெரியர்லேயே பிக்கஸ்ட் படமா இந்த படம் உருவாக போகுது. நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய இருபத்தி நாலாவது திரைப்படத்தை டான் திரைப்படத்தை இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்க போறாங்க. இந்த படத்துல சிவகார்த்திகேயனுக்கு பேரா ராஷ்மிகா மந்தனா நடிக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் கூடிய சீக்கிரமா சிவகார்த்திகேயன் அவர்களுடைய இந்த இருபத்தி நாலாவது திரைப்படத்துடைய அப்டேட்டை படக்குழு ரிவீல் பண்ண போறாங்க. கமலஹாசன் அவர்களுடைய இந்தியன் டூ திரைப்படத்துடைய அப்டேட்டை இன்னைக்கு கமலஹாசன் சங்கர் ஸ்டார் போஸ்ட் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த திரைப்படத்தோடைய ஆடியோ லான்ச் ஜூன் ஒன்னாம் தேதி சென்னையில் ரொம்ப கிராண்டாக நடக்க போறதாவும் இந்த திரைப்படம்
ஜூன் பதிமூணு அப்படின்னா ஜூன் பதினேழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் இந்தியன் த்ரீ திரைப்படத்தை அடுத்த வருடம் பொங்கல் ஸ்பெஷலா ஜனவரி மாதம் ரிலீஸ் பண்ற ஐடியால படக்குழு இருக்கிறதா
தகவல் வெளியாயிருக்கு. சூர்யா
அவர்களுடைய கங்குவா திரைப்படத்துடைய விஎஃப்எக்ஸ் மற்றும் டப்பிங் ஒர்க்ல படக்குழு பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்தை இந்த வருடம் தீபாவளி ஸ்பெஷலா படக்குழு ரிலீஸ் பண்ற ஐடியால இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. வருகின்ற தீபாவளி ஸ்பெஷலா இந்த திரைப்படத்தை பத்து லாங்குவேஜ்ல பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமா மிகப்பெரிய ப்ரொமோஷன் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. அதற்காக படக்குழு தற்போது ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அஜித் அவர்களுடைய VidaaMuyarchi திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்கை படக்குழு கூடிய சீக்கிரமா எடுக்க போறாங்க. ஸோ அடுத்த மாதம் படக்குழு அஜர்பைஜான் போய் இந்த படத்தோடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்கை ஒரே மாதத்துக்குள்ள எடுத்துட்டு வர போறாங்க. VidaaMuyarchi திரைப்படத்துடைய ஷூட்டிங் முடிச்சதுக்கு பிறகு டப்பிங் மற்றும் விஎஃப்எக்ஸ் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் முடிச்சுட்டு VidaaMuyarchi திரைப்படத்தையும் தீபாவளி ஸ்பெஷலா படக்குழு ரிலீஸ் பண்ற ஐடியால இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அப்படி VidaaMuyarchi திரைப்படம் தீபாவளி ஸ்பெஷலா ரிலீஸ் ஆகுறது கன்ஃபார்ம் ஆகி கங்குவா திரைப்படமும் தீபாவளி ஸ்பெஷலா ரிலீஸ் ஆகுறது கன்ஃபார்ம் ஆனா இந்த வருடம் தீபாவளி அன்னைக்கு VidaaMuyarchi திரைப்படமும் கங்குவா திரைப்படமும் நேரடியா தியேட்டர்ல மோத வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தளபதி விஜய் அவர்களுடைய GOAT திரைப்படத்துடைய விஎஃப்எக்ஸ் ஒர்க் அமெரிக்கால முடிவுக்கு வந்திருக்கிறதா படத்துடைய இயக்குனர் ஒரு ட்வீட் போட்டிருக்கார். GOAT திரைப்படத்துடைய முக்கியமான விஎஃப்எக்ஸ் மற்றும் சிஜி ஒர்க்காக அமெரிக்கா போயிருந்தாங்க படக்குழு. ஸோ இந்த ஒர்க் ஃபுல்லாவே முடிஞ்சிட்டதா வெங்கட் பிரபு தனது எஸ் தளத்துல விஜய் அவர்கள் விஎஃப்எக்ஸ் ஷூட்டிங்ல ஈடுபட்டு இருந்த ஒரு போட்டோவை போட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கார். இந்த படத்துல விஜய் யங் ரோல்ல நடிக்கிறதுனால
ஏஐ தொழில்நுட்பம் மூலம் விஜயை எங்கே காட்டுறாங்க. ஸோ அதனால தான் படக்குழு அமெரிக்கா போய் இந்த படத்துடைய விஎஃப்எக்ஸ் ஒர்க்கை தொடங்கினாங்க. ஸோ அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு படக்குழு கூடிய சீக்கிரமாக சென்னை வர போகிறாங்க. சென்னை வந்து சென்னையில் இந்த படத்தோட இறுதிக்கட்ட ஷூட்டிங்கை படக்குழு எடுக்க போகிறாங்க. மேற்குள்ள இந்த படத்துடைய ஷூட்டிங் முடிய போகுது.
ஸோ இந்த வீடியோ நீங்கள் எந்த படத்துக்கு ரொம்ப ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு கருத்தை கமெண்ட் எழுதி பண்ணுங்க. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.